காவேரிட்ட வந்து விஜய் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ காவேரி என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது, காவேரி நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது, நீ வா அப்படின்னு சொல்லவும், காவேரி இல்லை என்னால் வர முடியாது அப்படிங்கிறாங்க. இல்லை காவேரி, எனக்கு இருக்கிற இப்போ ஒரே ஆறுதல் நீ மட்டும்தான், உங்ககிட்ட கொஞ்சம் பேசினா தான் எனக்கு மனசு சரியாகும், அதனால் தயவு செஞ்சு நீ வா, இந்த நிலமையில உன்னை பார்க்கறதுக்காக உங்கள் வீட்டுக்கும் வர முடியாது, ஏன்னா அவங்க வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து என்னை தப்பாக தான் புரிஞ்சிருப்பாங்க, அதனால என்னால் வந்து உங்கள் வீட்டுக்கும் வர முடியாது, அதனால நீ வா காவேரி அப்படின்னு சொல்லவும் உடனே காவேரி சரி நான் வாரேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா காவேரி அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ விஜய் சொன்ன அந்த இடத்துக்கு வந்துடவும் அப்போ விஜய் வந்து காவேரி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, காவேரி என் மேலே எந்த தப்புமே கிடையாது, நீயாவது நம்பவேல அப்படிங்கும்போது அப்போ காவேரி சொல்கிறாங்க, நான் நம்புறேன் விஜய் உன்னைய, ஆனால் அந்த வெண்ணிலா எதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணுறாலோ தெரியலையே, அவளை எவ்வளோ சீக்கிரம் அந்த வீட்டை விட்டே அனுப்பிவிடணுமோ அனுப்பிவிடணும், அவங்க மாமா எதுக்காக இந்த மாதிரிக்கு திடீர்னு அவர் திரும்பிட்டாரு, நீ என்கிட்ட சொல்லும் போது அவங்க மாமா வந்து வெண்ணிலாவை அழைச்சிட்டு போறதா தானே சொல்லிட்டு இருந்த, அப்புறம் எதுக்காக திடீர்னு இந்த மாதிரிக்கெல்லாம் பிரஸ்காரங்களை சந்திச்சு அவங்க மாமாவும் வெண்ணிலாவும் இப்படிலாம் பேசுனாங்க அப்படின்னு சொல்லவும் இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தோம்னா காவேரி அப்படியே கீழே விழு விழுந்துருந்தாங்க. இதை பார்த்துட்டு விஜய் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ காவேரி உனக்கு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எழுப்புறாங்க. ஆனாலும் வந்து காவேரி எந்திக்கவே இல்லை. விஜய் உடனே வந்து காரில் வந்து அவங்க காவேரி அழைச்சிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அங்கே வந்ததுமே விஜய் வந்து பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. நீங்கள் என்னன்னு பாருங்க, என்னுடைய ஒய்ஃப் வந்து பேசிட்டு இருந்தா திடீர்னு இந்த மாதிரிக்கு கீழே விழுந்துட்டா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே டாக்டர் சொல்றாங்க, நீங்கள் வந்து பதறாதீங்க, நான் என்னன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க காவேரி அழைச்சிக்கிட்டு அவங்க போய் பார்க்குறாங்க. அப்போ காவேரியை வந்து அவங்க செக் பண்ணி பார்த்ததுமே சொல்கிறாங்க, அவங்க கன்சீவாக இருக்கிறாங்க, அதனால தான் இந்த நேரத்தில் அவங்க இப்படி கீழே விழுந்திருக்கிறாங்க, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னங்க சொல்றீங்க, என்னுடைய மனைவி வந்து கன்சீவாக இருக்கிறாள் அப்படிங்கும்போது அப்போ உங்ககிட்ட அவங்க இந்த விஷயத்தை பற்றி சொல்லவே இல்லையா, உங்களுக்கு இந்த விஷயமே தெரியாது அப்படிங்கும்போது எனக்கு தெரியாதுங்க, இப்பவுமே என்னுடைய ஒய்ஃபை நான் பார்க்கணும் அப்படிங்கவும் தாராளமாக போய் பாருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே விஜய் வந்து காவேரியை பார்க்கறதுக்காக ரூமுக்குள்ள வராங்க. அப்போ விஜய் வந்து காவேரி கிட்ட கேட்குறாங்க, எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குது, ஆனால் என்கிட்ட நீ சொல்லாமல் மறைச்சிட்டே காவேரி, நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுதா அப்படின்னு சொல்லவும் காவேரியும் ஆமா அப்படின்னு சொல்லுதாங்க. இதை கேட்டதுமே விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ விஜய் சொல்றாங்க, எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயத்தை என்கிட்ட சொல்லாம நீ எதுக்காக மறைச்ச காவேரி அப்படிங்கும்போது அப்போ காவேரி சொல்றாங்க, இல்லைங்க வெண்ணிலாவை எப்படியும் நீங்க வந்து அவங்க மாமா வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவீங்க, அதுக்கப்புறமா உங்ககிட்ட இந்த விஷயத்தை பத்தி நான் சொல்லலாம், அதுக்கப்புறம் நீங்க நான் நம்ம குழந்தை நம்ம மூணு பேரும் சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லி நான் நினைச்சேன், ஆனா இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் அப்ப விஜய் சொல்றாங்க, இல்ல காவேரி இதுக்கு பிறகு நீ வந்து தனியா இருக்கக்கூடாது, வா நான் நம்ம வீட்டுக்கே போகலாம் அப்படிங்கும்போது காவேரி அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இல்ல காவேரி இன்னும் நீ என் கூட தான் இருக்கணும், உன்னை நான் வந்து கண்ணுக்குள்ளேயே வச்சு நான் பாத்துக்கணும், நம்ம குழந்தையும் உன்னையும் நான் கவனிச்சுக்கிட போறேன், வெண்ணிலா பத்திலாம் நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், அவளை அங்க இருந்து அவங்க மாமா வீட்டுக்கு அனுப்பி விடுறது என்னுடைய வேலை அப்படிங்கவும் அப்போ காவேரி சொல்றாங்க, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தாங்க, ஆனா இந்த விஷயத்தை பத்தி நான் எங்க வீட்டுல பேசணும்ல, எங்க வீட்டுல கண்டிப்பா சம்மதிக்க மாட்டாங்க, வெண்ணிலாவை எப்போ நீங்க வந்து அந்த வீட்டை விட்டு நீங்க அனுப்பி விட்டுறீங்களோ அப்பந்தான் எங்க அம்மா சம்மதிப்பாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கு, அதனால தான் சொல்கிறேன் அப்படிங்கவும் இது கெட்டதுமே விஜய் சொல்கிறாங்க, உன்னை இந்த நிலமையில நான் எப்படி நான் வந்து தனியாக நான் அனுப்ப முடியும்? உண்மையை சொல்லப்போனால் நீ என் பக்கத்துல இருக்கணும், நான் குழந்தைய வந்து நான் வந்து கண்ணுங்கருத்துமா நான் கவனிச்சுக்கிடணும், அதனால நான் சொல்கிறத கேளு, உங்கள் அம்மா கிட்ட வேணா நான் பேசுகிறேன் அப்படிங்கும்போது அப்போ காவேரிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இல்லைங்க நீங்கள் பேச வேண்டாம் அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் அம்மா என்னை எவ்வளோ திட்டினாலும் பரவாயில்ல, ஆனால் நான் வந்து உன்னுமேல உன்னை பிரிஞ்சு இருக்க மாட்டேன், நீ நம்ம வீட்டுக்கே வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து வெண்ணிலாவை தான் காட்டுறாங்க. வெண்ணிலா கிட்ட அவங்க மாமா சொல்லிட்டு இருக்கிறாங்க, வெண்ணிலா இன்னுமே நம்ம அங்கே இருக்க வேண்டாம் வா, நான் உன்னை நம்ம வீட்டுக்கே அழைச்சிட்டு போயிறேன் அப்படிங்கும்போது உடனே வெண்ணிலா வந்து அதுக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க. என்ன மாமா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் காலையில தானே சொல்லிட்டு இருந்தீங்க எனக்கும் விஜய்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு, இப்போ என்னன்னா உங்கள் வீட்டுக்கு என்ன கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, நான் ஒன்றும் இந்த வீட்டை விட்டு நான் வரமாட்டேன், எப்போ இருந்தாலும் சரிதான் விஜய் தான் என்னுடைய புருஷன் அப்படின்னு சொல்லவும் அப்போ வெண்ணிலா சொல் வெண்ணிலாவோட மாமா சொல்கிறாங்க, இல்லை வெண்ணிலா இதுக்கு பிறகு நம்ம அங்கே இருக்க வேண்டாம், உண்மையை சொல்ல போனாக்கி விஜய் சொல்றதுல தான் நியாயம் இருக்குது, என்ன இருந்தாலும் அவனுக்கு கல்யாணம் முடிஞ்சாச்சுது, இதுக்கு பிறகு நம்ம அங்கே இருக்கிறதுல கொஞ்சம் கூட அர்த்தமே கிடையாது, அதனால நீ என் வீட்டுக்கு வா, உனக்கு வேற ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வெண்ணிலா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. மாமா இதுக்கு மேலே உங்களுக்கு மரியாதை கிடையாது, நான் ஒன்றும் உங்கள் வீட்டுக்கெல்லாம் வரமாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன், நான் என்ன இருந்தாலும் சரிதான், நான் காவேரியை விஜய் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு நான் சொன்னோம்ல, இப்போ எதுக்காக திடீர்னு நீங்கள் விஜய்க்கு சப்போர்ட்டாக பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அப்போ வெண்ணிலாவோட மாமா சொல்கிறாங்க, நான் ஒன்றும் விஜய்க்கு சப்போர்ட்டெல்லாம் பேசலை, உண்மையை சொல்ல போனாக்கி அவன் காவேரி கழுத்துல தாலி கட்டி இருக்கிறான், அதனால காவேரி தான் அவனுடைய புருஷனே தவிர உனக்கு அவன் புருஷன் ஆக முடியாது, நான் சொல்றதை கேளு வா நம்ம போயிடலாம் அப்படின்னு வெண்ணிலாவோட மாமா வெண்ணிலாவை கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா வெண்ணிலா வந்து வரமாட்டேன்னு சொல்லி மறுத்துட்டு இருக்கவும் இந்த மாதிரிக்கு நேரத்துல காவேரி அழைச்சிட்டு விஜய் வந்து தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. ஏன்னா தாத்தா பாட்டிட்ட வந்து காவேரி வந்து கன்சீவா இருக்கிற விஷயத்த சொல்லணும் அப்படின்ட்டு. அப்போ காவேரி கூட விஜய் வரதை பார்த்துட்டு வெண்ணிலா ராகினின்னு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ தாத்தாவும் பாட்டியும் வந்து காவேரியை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்னம்மா இப்பந்தான் வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து விஜய் சொல்கிறாங்க, இப்போ கூட வரமாட்டேன்னு தான் சொல்லிட்டு இருந்தா, ஆனால் நான் தான் வற்புறுத்தி அவளை அழைச்சிட்டு வந்தேன், உங்ககிட்ட ஒரு நல்ல விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக தான் நான் காவேரியோட நான் வந்தேன் அப்படிங்கவும் என்ன சொல்கிறான் அப்படின்னு விஜய் வந்து பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ விஜய் சொல்கிறாங்க, ஆமா தாத்தா காவேரி வந்து கன்சீவாக இருக்கிறா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வெண்ணிலா ராகினின்னு எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.